Hello friends, Sakthi R channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்டான இட்லி ரேஷன் அரிசியில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி செய்வதற்காக ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து இந்த டம்ளரில் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து 4 டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுக்கணும். அதே டம்ளரில் பச்சரிசி வந்து 3 டம்ளர் அளவு. இப்போ உளுந்து வந்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளரில் ஊற வச்சிடலாம். இப்போ புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் நம்ம ஒரு 5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். உளுந்தையும் அதே மாதிரி 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவுன அரிசியை வந்து தண்ணியை ஊற்றி 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும்.
ம்.
ஃபஸ்ட்டு உளுந்தை அரைச்சிட்டு அப்புறம் அரிசியை அரைப்போம். அரிசியில் வந்து நம்ம ஒரு சீக்ரெட்டான ஒரு பொருள் சேர்த்து அரைப்போம். அது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உளுந்து அரைக்கும் போது லேசாக தண்ணி தெளித்து மட்டும் விடணும். நிறையா தண்ணி ஊற்றி விடக்கூடாது. அப்போ தான் ரொம்ப நைஸாக வந்துட்டு இதாகும்.
கையெல்லாம் கிரைண்டர் அதெல்லாம் சொல்லி பண்ணி கை விட்றோம். சொல்லு.
ஓகே, உளுந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ எடுத்து போடலாம்.
நிப்பாட்டி விட்டு எடுமுடி.
இப்போது ஊற வச்ச அரிசியும் ஊற வச்ச வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சி எடுக்கணும் நம்ம. அது கூட சேர்ந்து இன்னொரு பொருளையும் காட்டுறேன் பாருங்கள். வடித்த சாப்பாடு ஒரு கரண்டி இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோடையே நான் அளவு உப்பையும் சேர்த்துக்குவேன். ஒரு கரண்டி அளவு உப்பு இதோட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்ச மாவு வந்துட்டு நம்ம பாத்திரத்தில் கமுத்திடலாம். மாவு வந்து நல்லா கலந்து வச்சிடணும். இப்போ கலந்த மாவு வந்துட்டு நம்ம அப்படியே மூடி ஒரு 10 மணி நேரம் அப்படியே புளிக்க வச்சிடலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா வந்து கலந்து நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இட்லி ஊற்றி எடுத்துடலாம். இப்போ உங்களுக்காக ஒரு அடசல் மட்டும் ஊற்றி காட்டுறேன். இது 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு ஸ்பூனோட பேக் சைடில் வந்து இப்படி நம்ம அமுத்தி பார்ப்போம். ஒட்டலைன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
லேசாக தண்ணி தெளித்து விட்டு இப்படி எடுத்துடலாம். இப்போ நம்ம பிச்சு பார்ப்போம். சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து இந்த இட்லிக்கு சுண்டல் குழம்பு தான் வச்சுருக்கிறேன். சுண்டல் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.